திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவானது திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டம் ஆலங்குளம் செல்லும் பாதையில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இடம் கோவில்குளம். இந்த கிராமத்தில் பிற்கால பாண்டியர்கள் கால சிவன் கோவில் இடிந்த நிலையில் திருமேனிகள் சிதையுற்றிருந்தது. இந்நிலையில் சிவபெருமானின் திருவருளால் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையன்று கோவை அரண் பணி அறக்கட்டளை மூலம் ஆவுடை ஒன்றை அடி உயர நந்தி வரவழைக்கப்பட்டு ஊர் மக்களுடன் இணைந்து திருமேனிகளை பிரதிட்டை செய்ய பெற்றது. திருமுறைகளில் கயிறு சாற்றி திரிபுவன நாயகி உடனாகிய அடைக்கலங்காத்த நாதர் எனும் திருநாமம் இட்டு கலச பூசைகளுடன் சிறப்பு வழிபாடு செய்யப்பெற்றது.
रुद्राय प्रचण्ड रुद्राय दण्ड रुद्राय शूर रुद्राय
உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் படுங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் திதிக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமானதனாக வெளிவளர் தெய்வ கூத்து தந்தாயே தொண்டனின் விளங்குமா விள.
இதற்கு அடுத்த இரண்டு வாரங்கள் கழித்து முதல் உழவார பணியும் முதல் பிரதோஷ வேலையும் பூசைகள் சிறப்பாக செய்து கொடுத்தவர்கள் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவார பணி குழுவும் அந்த குழுவை சார்ந்த அடியார்கள் அனைவருக்கும் அவர்களுடைய பொற்பாதங்களை போற்றி வணங்குகின்றோம். தூந்து கிடந்த கிணற்றை தூர்வாரி சுவாமிக்கு தினமும் அபிஷேகம் செய்வதற்காக அந்த நீரை பயன்படுத்தும் வகையில் அடியார்கள் முழுமையாக சுத்தம் செய்து கொடுத்தது மட்டுமல்லாமல் சுற்றுப்புறத்தில் உள்ள முற்கள் கற்கள் எல்லாம் அகற்றி சிறந்த பணியை செய்து கொடுத்தமைக்கு எங்களுடைய சேனலின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
नमः सोमाय च रुद्राय च नमः ताम्राय च अरुणाय च नमः शृङ्गाय च पशुपतये च नमः उग्राय च भीमाय च नमो।
सर्वभूताय सर्वभूताय शङ्कराय शम्भो शम्भो शङ्करा। ॐ शिवोऽहं शिवोऽहं रुद्रनामं भजे।